பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை. ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை கருத்தில் கொள்ளவில்லையோ அவர் பேறு பெற்றவர். Blessed is the one whose sin the Lord will never count against them. ரோமையர் அதிகாரம் 4 வசனம் 8. நீங்கள் வாழ்வில் செய்த பாவ செயல்களை நினைத்து கொண்டே உங்கள் வாழ்வை வீணாக்கி விடாதீர்கள். கடந்ததை மறந்து புதிய நல்ல காரியங்களை செய்ய திட்டமிட்டு நன்மை செய்யுங்கள். உங்கள் பழைய வாழ்க்கை மறக்கப்பட்டு விட்டது. புதிய வாழ்க்கையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து உங்களை புதிய சிந்தனை உள்ள சிறந்த மனிதர்களாக உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நன்மையில் இனி நிலை பெறும் என் சொல்லும் செயல்களுமே. நம்பிடும் மக்கள் அனைவரும் ஒன்றாகும் நிலை வருமே. நன்மையில் இனி நிலை பெறும் என் சொல்லும் செயல்களுமே. நம்பிடும் மக்கள் அனைவரும் ஒன்றாகும் நிலை வருமே. வென்றிடும் புது விந்தைகள் உம்மை புகழ்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உம் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் பார்வையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உம் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.